அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 9 புதுக்கவிதை தலைப்புல குட்டி ரேவதி அவர்கள் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். வாழ்க்கை குறிப்பு. குட்டி ரேவதி திருநெல்வேலியில் சுயம்புலிங்கத்திற்கு 1974 பிறந்தார். பள்ளி படிப்புக்கு பிறகு சித்த மருத்துவத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். சென்னையில் உள்ள மெட்ராஸ் வளர்ச்சிசார் கல்வி நிறுவனத்தில் மருத்துவம் சார்ந்த மானிடவியலில் தனது முனைவர் பட்டத்திற்கான ஆய்வு பட்டம் பெற்றார் சித்த மருத்துவர் இவர். கணவர் ஆவணப்பட இயக்குனர் RR Srinivasan. இலக்கிய வாழ்க்கை. குட்டி ரேவதி 12 கவிதை தொகுதிகளை வெளியிட்டுள்ளார். குட்டி ரேவதியின் ஒட்டுமொத்த கவிதைகளின் தொகுதி எழுத்து பிரசுரம் வெளியீடாக வந்திருக்கிறது. 12 கவிதை தொகுதிகளை இது வரைக்கும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே எழுத்து பிரசுரம் வழியாக தான் வெளியில் வந்திருக்கு. கவிதைகளை தொடர்ந்து நிறைய அறைகள் உள்ள வீடு, விரல்கள், மீமொழி, இயக்கம் ஆகிய 4 சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். அழியாச்சொல் என்ற நாவலும் வெளியாகியுள்ளது. ஆதர்ச கவிஞர்களாக பிரமீல், தேவதேவனை குட்டி ரேவதி அவர்கள் குறிப்பிடுகின்றார். இதழியல் அப்படின்னு பார்க்கிறப்போ பனிக்குடம் என்ற காலாண்டு சிற்றிதழை 2002 2007 வரை நடத்தினார். இந்த இலக்கிய பத்திரிகையின் தொகுப்பாசிரியராக இருந்தார். பனிக்குடம் என்னும் பதிப்பகம் ஒன்றையும் நடத்தி வருகிறார். இதில் பெண் இலக்கியவாதிகளின் படைப்புகளை வெளியிடுவது குறிப்பிடத்தக்கது. இந்த பனிக்குடம் அப்படிங்கிற பதிப்பகத்துல இதுவரைக்கும் பெண் இலக்கியவாதிகளின் படைப்புகளை மட்டும்தான் அவங்க வெளியிட்டு இருக்காங்க. ரொம்ப குறிப்பிடத்தகுந்த செய்தி. ஏன்னா தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு பதிப்பகம் கிடையாது. இலக்கிய இடம் அப்படின்னு பாக்குறப்போ நிறைய அறைகள் உள்ள வீடு கவிதை துணியிலே எழுதப்பட்ட சிறுகதை தொகுதி எனலாம். உருவகமாகவும் நேரிடையாகவும் உறவுகளை பற்றி பேசும் சிறுகதைகளை கொண்ட இத்தொகுதி உறவுகளின் கட்டி போடும் தன்மையையும் அதை மீற எப்போதும் பெண்களும் ஆண்களும் முயல்வதையும் காடும் கடலும் சூழ்ந்த கதை உலகில் இருந்து சொல்கிறது என குட்டி ரேவதியின் நிறைய அறைகள் உள்ள வீடு சிறுகதை தொகுப்பை அம்பை மதிப்பிடுகின்றார். ஒரு பெண் எழுத்தாளரா அம்பை தனது மதிப்பீடை இப்படிதான் வைக்கிறாங்க. நிறைய உருவகம் இருக்கு, உறவுகள் பற்றிய பேசக்கூடிய சிறுகதைகளாக இருக்கு. அந்த உறவுகளோட கட்டி போடும் தன்மை, அதை மீற எப்போதும் ஆண்களும் பெண்களும் முயன்றுகிட்டே இருக்கிறத ரொம்ப அழகா சொன்ன நூல் தான் இந்த நிறைய அறைகள் உள்ள வீடு என்ற சிறுகதை தொகுப்பு அப்படின்னு சொல்லி அம்பை சொல்லியிருக்காங்க. பெண்களின் புறக்கணிக்கப்பட்ட வெளியை உள்முகமாக பேசுபவை குட்டி ரேவதியின் தொடக்க கால சிறுகதைகள். பெண் உடலும் ஆணுடலும் இணையும் போது குறுக்கிடும் தொன்ம நெருக்கடிகள் அவை இவர் கதைகளில் முக்கிய இடத்தை வகிக்கின்றன. தொடக்கத்தில் குட்டி ரேவதி எழுதிய ஒவ்வொரு கதையும் வெவ்வேறு உருவத்தில் காமம்தான் இயக்கியிருக்கின்றது. பிற்காலத்தில் புறப்பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிறுகதைகளை எழுதியிருக்கிறார் என பேராசிரியர் சுப்பிரமணி ரமேஷ் மதிப்பிடுகின்றார். ஆரம்ப காலகட்டத்தில் பாலியல் சார்ந்த விஷயங்கள் தான் இருந்துச்சு, பாலியல் சிக்கல்களை பத்தி தான் பேசியிருந்தாங்க. பிற்காலத்துல புறப்பிரச்சனைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க எழுத தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு பேராசிரியர் சுப்பிரமணி ரமேஷ் அவர்கள்.
திரைப்படம் ஆவணப்படம் அப்படின்னு பார்க்குறப்ப சிறகு என்ற திரைப்படத்தை இயக்கினார். இருளர்களின் வாழ்வியல், கமலாதாஸ் ஆகிய ஆவணப்படங்களை இயக்கினார். ஆபிரகாம் பண்டிதரின் கருணாமிர்த சாகரம் நூல் AR Rahman foundation மூலம் தயாரிக்கப்பட்டு வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் நியூயார்க் தமிழ் விழாவில் வெளியிடப்பட்டு திரையிடப்பட்டது. சிறகு அப்படின்னு ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருளர்களின் வாழ்வியல், கமலாதாஸ் ஆகிய ஆவணப்படங்களையும் இயக்கியிருக்காங்க. திரைப்படம் மட்டும் இல்லாமல் ஆவணப்படங்களையும் இயக்கியிருக்கார். ஆபிரகாம் பண்டிதரோட அந்த கருணாமிர்த சாகரம் அப்படிங்கிற நூலை வந்து AR Rahman foundation மூலம் ஆவணப்படமா தயாரிச்சு வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை நியூயார்க் தமிழ் விழால அதை வெளியிட்டிருக்காங்க. விருதுகள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியா டுடே என்ற பத்திரிகையால் வழங்கப்பட்ட எதிர்கால இலக்கியத்தின் முகங்கள் சிகரம் 15 என்ற விருதினை பெற்றார். சாகித்ய அகாதமி அமைப்பினரால் 2005 இந்தியாவில் உள்ள இலக்கியவாதிகளை சந்திப்பதற்கான உதவித்தொகையை பெற்றார் குட்டி ரேவதி அவர்கள். நூல்கள் பட்டியல் அப்படின்னு பார்க்குறப்ப கவிதை தொகுப்பு பூனையைப் போல அலையும் வெளிச்சம், முளைகள், தனிமையின் ஆயிரம் இறக்கைகள், உடலின் கதவு, யானுமிட்ட தீ, மாமத யானை, இடிந்த கரை, அகவன் மகள், காலவேக மதயானை, அகமுகம். சிறுகதைகள் அப்படின்னு பார்க்குறப்போ நிறைய அறைகள் உள்ள வீடு, விரல்கள், மீமொழி, இயக்கம். கட்டுரை அப்படின்னு பார்க்குறப்போ காலத்தை செரிக்கும் வித்தை, நிழல் வலை கன்னிகள், ஆண்களும் மையப்புணவை சிதைத்த பிரதிகள். ஆவணப்படம் அப்படிங்கிறப்ப முடிவில்லா நடனம், குட்டி ரேவதி, இருளர்களின் வாழ்வியல் ஆவணப்படம், கமலாதாஸ் ஆவணப்படம். இத்துடன் குட்டி ரேவதி அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.